நடமாடும் மனித தெய்வங்கள். இன்று நான் சந்தித்த அற்புதமான மனிதரை குறித்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு பிஸியான நகரத்து சாலை, மக்கள் கூட்டம் அலைமோதுகின்றது. அங்கே தெருவில் பிளாட்பாரத்தில் நின்று டவர்ஸ் விற்று கொண்டிருந்த ஒரு கண்ணியமான இளைஞரை பார்த்தேன். ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி என்று எல்லா மொழிகளிலும் அழகாக பேசி தனது துணிகளை உற்சாகத்துடன் விற்று கொண்டிருந்தார். மிகவும் நாகரிகமாக உடை அணிந்திருந்தார். சிறிது நேரம் அவரையே பார்த்து கொண்டிருந்த நான் அவுட் ஆஃப் my curiosity அவரிடம் மெல்ல பேச்சு கொடுத்தேன். அவர் என்ஜினியரிங் என்றும் ஒரு புகழ்பெற்ற ஐடி கம்பெனியில் வேலை செய்வதாகவும் கூறினார். பிறகு ஏன் தெருவில் நின்று டவல் விற்று கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்ன பதில் மனதை நெகிழ வைத்தது. இந்த தெரு வழியாக செல்லும் போது ஒரு வயதான பெரியவரை பார்த்தேன். மிகவும் களைப்பாகவும் சோர்வுற்றும் நாள் பூராவும் நின்று கொண்டு இந்த துணிகளை விற்று கொண்டிருப்பதை பார்த்தேன். மனதுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. அவருக்கு ஏதாவது உதவ வேண்டும் என்று நினைத்தேன். பணம் கொடுத்தேன். தன்மானத்தோடு வாங்க மறுத்துவிட்டார். பின் அவருடைய துணிகளை விற்று கொடுக்கலாம் என்று முடிவெடுத்து அவரை ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு நானே துணிகளை கூவி கூவி மக்களிடம் விற்க ஆரம்பித்தேன் என்றார் அந்த இளைஞர். இவர்களெல்லாம் நடமாடும் மனித தெய்வங்கள். மனதை கவர்ந்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.